ஈஸ்வராய நமக, ஓம் விநாயகாய நமக, ஸ்ரீ பகதாய நமக, ஸ்ரீ கஜமுகாய நமக. ஐயா, இந்த அரிசி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே வந்துருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நானும் அப்பாவும் தான் வந்திருக்கிறோம். திருக்காஞ்சின்ற கோவிலுக்கு வந்திருக்கோம். இது கோயில் வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது. பாண்டிச்சேரியிலேருந்து வில்லியனூர் பக்கமாக வரணும். இந்த கோவில் எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து சிவன் கோவில் தான். இது வந்து ராமேஸ்வரம், இந்த காசி அந்த மாதிரி ஒரு கோவிலாக தான் இந்த திருக்காஞ்சி கோவிலும். இந்த கோவிலில் வந்து இந்த இதெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களாக்கா, என்னென்னா திதி கொடுப்பாங்கல்ல, அந்த கோவிலுக்கு இந்த திருக்காஞ்சி கோவில் வந்து ஒரு கோவில் தான். என்ன எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்பாவுடைய பங்காளி வீட்டில் வந்து ஒரு இறந்த காரியம் நடந்துச்சு. அதே மாதிரி இப்போ பார்த்தாக்கா அப்பாவுடைய பங்காளி வீட்டில் வந்து ஒரு கல்யாணமும் நடந்துருக்குது. ஸோ அந்த கல்யாணத்தோடைய இதை பண்ணுறதுக்கு வந்து ஒரு சாங்கியம் பண்ணுறதுக்காக வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோம். அப்பாவுடைய அப்பா வீட்டு ஆளுங்க வந்து இறந்துட்டாங்க. இப்போ கல்யாணம் வந்து என்னோடய அப்பா வீட்டு அப் சைடில் வந்து கல்யாணமும் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து திதி கொடுக்கறதுக்காக அப்பா வந்திருக்காரு. எங்களுடைய சித்தப்பாவும் பெரியப்பாவும் வந்துட்டு இருக்காங்க. இந்த கோவில் தான் வந்து திதி கொடுக்குற கோவில். காசி ராமேஸ்வரத்துக்கு ஒரு ஈக்குவலான கோவில் தான் இந்த கோவிலும். அந்த கோவிலோடைய அமைப்பே பாருங்களேன், அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த ஓரத்துலலாம் பச்சை பசேல்னு இருக்குது. கோபுரம், அதுக்கு உள்ளார இருக்கிற கோபுரங்கள், அதுக்கு எதிரில் அந்த ட்ரா அந்த கலையரங்கம் ஸ்டேஜு சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கே போகிறது எங்கே போகிறது?
ஆற்றுக்கு தான் போகணும்.
இப்படி போகலாம்ல?
ஆ, அது கேட்கத்தானே
சரி வா போகலாம், வா போகலாம்.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க வந்து சொல்லுவாங்க.
தூரமாக போகணுமா?
இந்த கோயில் தான்.
இப்போ நம்ம போகிற வழியிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் திதி கொடுக்குறாங்க. அதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த கோவில் வந்து அடிக்கடி திதி கொடுக்குறவங்களாம் வருவாங்க. இந்த உட்காந்து திதி கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த கோவிலுடைய சாமி பேர் என்ன பார்த்தீங்கன்னாக்கா கெங்கவராக நந்தீஸ்வரர் கோவில் தான் இது. நம்ம பின்னாடி பாருங்கள், திதியெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இந்த கோவிலில் திதி கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த இந்த கோவில் ஓரத்துலேயே ஒரு ஆறு இருக்குது. அந்த கோவில் ஓரத்தில் இருக்கிற ஆறில் வந்து நல்லா மூழ்கி குளிச்சுட்டு தான் போயிட்டு திதி கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஆறு ஓரத்துக்கு தான் போய்கிட்டே இருக்கோம். என்னென்னா அப்பா வந்து மூ தலை அதாவது போயிட்டு குளிச்சுட்டு வந்து திதி கொடுக்கணும். அதனால் ஆறை நோக்கி தான் போயிட்டுருக்கேன். ஆறு பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் தான் இருக்குது, இந்த கோவில் பக்கத்தில். இது சுற்றி எப்படிலாம் இருக்குது பாரு, சூப்பராக இருக்குது இந்த கோவில். இங்கே இங்கே ஒரு சா சாமியோட சிலை இருக்குது. என்ன சாமின்னு தெரியல. சாமி முதல்ல மேலே உக்காந்துருக்கு. இந்த பாருங்க, இப்போ ஆ ஆறு கிட்ட தான் வந்துட்டோம். தோ தோரி பாருப்பா இறங்குற வழி. இதோ இறங்குது பாரு வழி. அது போகிறாங்க பாரு. இது என்ன ஆறு இது?
ஏழு சங்கராபதி ஆறு தான்.
சங்கராபரணி ஆறா?
சங்கராபதி ஆறு நம்ம ஊரை தண்ணி போகிறது தான் வரும். இங்கே வந்து போய் கடலுக்கு போகணும்.
எ எங்கே குளிக்கிறியா?
ஆ
எங்கே குளிக்கிறியா? அப்படியே இந்த ஆற்றுல மீன் பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வலை வச்சுருக்காங்க அவங்க. ஜிலேபி மீனா? கெண்டெல்லாம் கிடைக்காதா?
அதெல்லாம் எல்லாம் செத்து போச்சு.
பெருத்து போச்சா?
செத்து போச்சு எல்லாம் தண்ணியில்.
ஓ ஏன்?
தொத்துல எடுத்து போச்சு எல்லாம். தண்ணி மாற்றம் ஏற்பட்டு போச்சு.
ஆ ஆ.
அதனால்.
சரி.
குளியாம்பா
இப்படி
எங்கே குளிக்கிறதுன்னு தெரில. அந்த பக்கம் மீன் பிடிக்கிறாங்க. அப்பா இந்த பக்கம் வந்து தண்ணியில் மூழ்கிட்டு வர போகிறாரு. பார்த்து வா, பார்த்து வா. என்ன நடுங்குதா?
குளிர்றாங்க.
குளிருதா? சூப்பராக மீன் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த விசிறு வலையை வச்சு அழகாக மீன் பிடிக்கிறாங்க. மேலே போகலாமா? இங்கே பாருங்க, நம்ம மே மேலெல்லாம் வந்து பைப் போட்டு அழகாக மேலே ஷவர் மாதிரி ஊற்றுறதுக்கு பைப்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஆறு எங்கள் ஊர்லேருந்தும் வருது, சங்கராபரணி ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க திதி கொடுத்துட்டு அதை வந்து அந்த ஆற்றுல கரைக்க போகிறாங்க. கரைக்கிறாங்க. இங்கே ஒரு நாளைக்கு எப்படியும் நூறு பேர் இரநூறு பேராக கண்டிப்பாக வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்பா ரெடி ஆகிட்டாரு, சட்டை வேஷ்டி எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டாரு. நம்ம இப்போ மேலே நிற்கிறோம். சூப்பராக கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. பார்த்து வா, படிக்கட்டில் பார்த்து வாப்பா. இந்த ஆற்றுக்கும் கோவிலுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இன்னும் ஒரு ஐநூறு மீட்ரு அதுதான் இருக்கும். அங்கேருந்து இந்த ஆற்றுக்கு மூழ்க வரணும். அதாவது வந்து திதி கொடுக்குறவங்க போயிட்டு குளிச்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் போயிட்டு கரைக்கிறதுக்கு இங்கே தான் வரணும். கோவிலுக்குள்ளார அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த மண்டபத்தில் தான் உட்காந்து திதி பண்ணுவாங்க. இந்த பாருங்க, அழகாக அமைச்சு வச்சுருக்காங்க பாருங்க. கெங்கவராக நதீஸ்வரர். மழை வேற வருது நல்லா.
ஆழம் கிடையாது.
தண்ணி ஓடுமா?
இந்த மகளாம் ஆறு மாதிரி ஓ ஆற்றுல மகளாம் இருக்கும், காவை மாதிரி.
ஆ ஆ
அதில் மணலில் ஓடிங்க இருக்கும் தண்ணி.
ஆ
மணல் தான் பூரா.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பெரியப்பா இவங்க. இவங்க வந்து என்னுடைய சித்தப்பா.
அதில் போய் உக்காந்து குளிச்சுட்டு.
ஆ வத்தி கற்பூரம், வெத்தலை பாக்கு, வத்தி கற்பூரம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்காக வந்தேன். எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்னென்ன வாங்கணுன்ட்டு. ஸோ அதனால் வாங்கி போகிறதுக்கு வந்திருக்கேன்.
சர்வவித்யா பவித்ர பூஜாம் சமர்ப்பயாமி. பிதாமகர் பூஜாம் சமர்ப்பயாமி. விஷ்ணு கோபுரம் தானே? சர்வ பூஜாம் சமர்ப்பயாமி. பிதாமகன் வாங்க. கோவிந்தா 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 கோவிந்தா. சர்வபூஜாம் சமர்ப்பயாமி. மூணாவது சர்வபூஜாம் கோவிந்தா கோவிந்தா. சர்வபூஜாம் சமர்ப்பயாமி.
ஓம் சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சசவதனம் ராகி சர்வ விக்னோத சாந்த பெருமாள் சுப்பிரட்சணம் சாந்த. ஐயா அப்படி அப்படியே வச்சு சர்வசத்யாய சர்வ பூஜாம் தீர்த்த பூஜாம் சமர்ப்பயாமி. கந்தத்தராய பூஜாம் சமர்ப்பயாமி. வெற்றி விநாயக விக்னேஸ்வர பூஜாம் சமர்ப்பயாமி. சர்வ பூஜாம் சமர்ப்பயாமி. யாருக்கு புண்ணியதானம்? ஈஸ்வராய நமக. ஓம் விநாயகாய நமக. ஸ்ரீ பகதாய நமக. ஸ்ரீ கஜதந்தாய நமக. ஐயா இந்த அரிசி.
தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதை போயிட்டு ஆற்றுல கரைக்க போகிறாங்க.
ஐயோ நான்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து அப்பாவை விட்டுட்டு உள்ளெல்லாம் போகல, பட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பட்டு வந்து இங்கே தான் தூங்குறாங்க. என்னன்னாக்கா ஒரு நாலு நாளாக இங்கே தான் தூங்குறாங்க. பாட்டி ஊருக்கு போயிட்டாங்களா, ஸோ அதனால் ப பட்டு அவங்க வீட்டில் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டே வந்துட்டேன். கோவில் வரும்போதெல்லாம் மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தாக்கா லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. என்னப்பா என்னது உஜ்ஜு உஜ்ஜு. அப்புறம் பட்டுக்கு டிஃபன் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ பட்டு இங்கேருந்து வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன். போகலாமா? வீட்டுக்கு போகலாமா?
கூட்டு நடந்தே கூட போயிடலாம், வாக்கிங் டிஸ்டன்ஸ் தானே.
ஒன்றும் இல்லை, ஒரு
இருந்தாலும் பட்டு என்னை வந்து கூட்டு போவாங்க வண்டியில்.
எப்போவுமே சரிதான். வீட்டிலேருந்து இங்கே வரணுனாக்கா வண்டி தான் பட்டு கேட்கும்.
ஆமாம், வண்டின்னு இல்லை, நான் நான் பட்டு கூட வரணுன்ட்டு நான் எப்பவுமே அவங்க கூட தான் வருவேன், தனியெல்லாம் வரமாட்டேன்.
ஒரு நிமிஷம் தான் ஆகும். இல்லை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து என்னன்னாக்கா ரொம்ப ஒரு மாதத்துக்கு அப்புறம் வெயிலுக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக ஜில் ஜில் ஜில்னு இருக்குது. அவ்வளோதான், நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன். இதோட இந்த விழாவை முடிச்சுக்கலாம். ஓகேவா? நாளைக்கு சூப்பரான விழாவில் பார்க்கலாம்.
ம்.
பாய்.
போயிட்டு கடை போடணும் இல்லையா, வேலை இருக்குது.
ம் பாய்
பாய் சொல்லு வச்சன், பாய் சொல்லு.
பாய்.